Friends, இன்றைக்கி வஞ்சரம் தான் கிடச்சிச்சு, வாங்கிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா வஞ்சரம் வந்து எப்போவுமே இப்படி தான் தண்ணி அலசணும். நிறைய தண்ணி போட்டு அப்படியே க கொல கொலன்னு அ அலசிடாதீங்க. எப்போயுமே மெதுவாக அலசி எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்படி புழிஞ்சுக்கோங்க தண்ணியை. எடுத்து வச்சுருங்க. ஏன்னா ஐஸ் பாக்ஸில் வச்சு வரனால மீன்லாம் பார்த்தீங்கன்னா கோல் ஒரு மாதிரி இருக்கும். வஞ்சரம் ரொம்ப ரொம்ப சாஃப்டானது. எப்பயுமே அலசுறது வந்து இப்படி தான் தண்ணியில் அலசணும். மீன் மசாலா ரெடி பண்ணலாம். ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அச்சா, அடுத்தது காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் கலருக்காக. கரம் மசாலா அது ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன். மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன். ப்ளைன் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அவ்வளோ. உப்பு தேவையான அளவு. நல்லா கையிலே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் மசாலா எப்படி போடுறதெல்லாம் டீட்டெயிலாக போட்டிருப்பேன், போய் பாருங்கள். அதே மாதிரி தான் போடணும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். லெமன் பார்த்திங்கன்னா மீன் பொரிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதில் மீன்லேயே பார்த்திங்கன்னா பொரிச்சிட்டு அதில் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு ஆனியனும் லெமன் வச்சு சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா போடலாம் மீனுக்கு. மசாலாவை இப்படி வந்து ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் வைக்கலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நீங்கள் ஃபேன் காற்றடியில் வச்சுருங்க. அப்போ தான் மேக்னெட் ஆகி உங்களுக்கு நல்ல மசாலாலாம் அப்சர்வ் ஆகி டேஸ்ட்டாக இருக்கும்.
வஞ்சரம் பார்த்திங்கன்னா கழுவும் போது நிதானமாக கழுவுங்க. மற்ற மீன் மாதிரி ஃபுல்லாக போட்டு கழுவக்கூடாது, மெதுவாக தான் கழுவணும். அப்போ தான் உடையாமல் இருக்கும் உங்களுக்கு பீஸு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா மீனை எப்பயுமே ஃபேன் காற்றுக்கடியில் நல்லா ஆற விடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா பிடிச்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இப்படி ஃபேன் காற்றுலேயே ஆற விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணியில் செஞ்சு முடிச்சுட்டு மீனை பொரிச்சு தரலாம். ஓகே, ஸ்டைலில் தான் நம்ம செய்ய முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியாச்சு. மேக்னேட் ஆகிடுச்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஊறி நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தோசைக்கல்லில் ஷாலோ ஃப்ரை பண்ணணும். ஷாலோ ஃப்ரைன்றது இதுதான். தோசைக்கல்லில் அப்படியே போட்டு எடுக்கலாம். எண்ணெயும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும், வேஸ்ட் ஆகாது எண்ணெய். மீன் நல்லா உங்களுக்கு ப்ராப்பராக வெந்து வரும். இது கடல் மீன் தான் இல்லைங்களா, உங்களுக்கு அவ்வளோவா நம்ம வந்து பொறிக்க தேவை. இதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறம் கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் எப்பவுமே எண்ணெய் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு அதை வந்து மேலே இருக்கிற மீனுக்கு இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக குக் ஆகி சூப்பராக கிறிஸ்பியாக வரும் இந்த மாதிரி பண்ணும்போது. அதனால் வேகட்டும், குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி இது பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது கடல் மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால சீக்கிரம் வந்து குக் ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ஈவனாக குக் ஆகும். அதை எப்பவுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் மசாலா தீயாமல் வரும் உங்களுக்கு. குக் ஆகிறது நல்லா ஈவனாக குக் ஆகி வரும். ஸ்லோ ஃப்ளேமில் செஞ்சுக்கோங்க. இது திருப்பி திருப்பி நீங்கள் போட்டு வச்சுருங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இப்போ அஞ்சாவது பிரச்சனைனால பார்த்து தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். எப்பவுமே இடுக்கியில் வந்து இப்படி டைட்டாக வச்சுட்டு இது பண்ணுங்க, அப்புறம் உடையாமல் வரும். திருப்பி போடும்போது அந்த மாதிரி பார்த்து தான் போடணும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இது எடுத்துடலாம். எடுக்கும்போது பார்த்துடுங்க, அதுக்கு உடையாமல் இருக்கும். வெந்துருச்சுன்ற மீனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சொர சொரன்னு சத்தம் வரும் பாருங்க, அந்த சத்தம் குறைஞ்சிரும். உங்களுக்கு எண்ணெயில் பொரியிற சத்தம் அப்போனாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போட்டாச்சு. சிக்கன் பிரியாணி ரெடி. அதுக்கப்புறம் ஃபிஷ், அப்புறம் ரைத்தா. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸில் செஞ்ச சிக்கன் பிரியாணி, ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் ரைத்தா, இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு நம்ம வீட்டில் செஞ்ச சமையல் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். என்ன வீடியோ சொல்லுங்கள். Revathi saravanan's world support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.